Tirunelveli இருட்டு கடைக்கு உரிமை கொண்டாடிய மூன்றாவது நபரான பிரேமானந்த் சிங்குக்கும் கடைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என கவிதா மற்றும் நயன்சிங் மறுப்பு தெரிவித்துள்ளனர். நெல்லையில் பிரபல அல்வா விற்பனையகமான இருட்டு கடைக்கு கவிதா மற்றும் அவரது சகோதரர் நயன்சிங் போட்டி போட்டுக் கொண்டிருந்த நிலையில் கடந்த ஒன்றாம் தேதி கடை தனக்கே சொந்தம் என அதன் நிறுவனரின் எள்ளு பேரனான பிரேமானந்த் சிங் நாளிதழில் பொது அறிவிப்பு வெளியிட்டார். இதற்கு மறுப்பு தெரிவித்து நாளிதழில் அறிவிப்பு வெளியிட்டுள்ள நயன்சிங் இருட்டுக்கடையை நீண்ட நாட்கள் நிர்வகித்து வந்த கிருஷ்ணா சிங்கிற்கும் அவரது அண்ணன் பேரனான பிரேமானந்த் சிங்கிற்கும் தற்போதைய நிலையில் கடையுடன் எவ்வித சம்பந்தமும் இல்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் கடையின் மேலாளராக பணியாற்றிய ஹரிசிங்குடன் இணைந்து பிரேமானந்த் சிங் தொடர்ந்த உரிமையியல் வழக்கு திருநெல்வேலி முதன்மை நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டதாக நயன்சிங் விளக்கம் அளித்துள்ளார். பிரேமானந்த் சிங்கிற்கும் இருட்டு கடைக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என நீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையில் அதனை மறைத்து அவர் பொது அறிவிப்பு வெளியிட்டு இருப்பதாக நயன்சிங் குற்றம் சாட்டியுள்ளார். உறவுமுறை அடிப்படையில் மட்டுமே அவர் உரிமை கோருவதாக கூறியுள்ள நயன்சிங் இருட்டுக்கடை வியாபாரம் தொடர்பாக யாரும் பிரேமானந்த் சிங்கை தொடர்பு கொள்ள வேண்டாம் என நயன்சிங் வலியுறுத்தியுள்ளார். இதேபோன்று பிரேமானந்த் சிங் உரிமை கோருவதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள கடையை நிர்வகித்து வருபவரும் நயன்சிங்கின் சகோதரியுமான கவிதா பணம் பறிக்கும் நோக்கில் பிரேமானந்த் செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
தேமுதிக கட்சியில் இருந்து ஒருபோதும் விலக மாட்டேன் என்று முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி தெரிவித்துள்ளார்.
நான் இவ்வளவு காலம் பணியாற்றினேன், எனக்கு கழக பொறுப்பு கொடுங்க, நான் மீண்டும் கழகத்தில் பணியாற்றி மக்கள் பணி செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள், கழகத்தை பலப்படுத்த எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கன்னு அண்ணன் அன்பு தளபதி எல் கே எஸ் அண்ணியாரிடமும் முறையிட்டேன். இதை இந்த கடிதம் மூலமாக தெரிவித்தேன். நேற்றைய தினம் இந்த கடிதம் கொடுக்கும் பொழுது ஒரு சிறு கருத்தை நான் தெரிவித்தேன். உயர்மட்ட குழு பொறுப்பிலிருந்து என்னை விடுவிக்குமாறு கேட்டேன். நீங்கள் விடுவிக்காத பட்சத்தில் நான் ஒதுங்கிக் கொள்வேன் என்றுதான் சொன்னேன். இதை பத்திரிகையாளர்கள் முழுமூச்சாக தவறான செய்தியை பரப்பி நான் கட்சியிலிருந்து விலகுவதாக சொன்னார்கள். ஒரு காலமும் நான் என்னை அறிமுகப்படுத்தி என்னை பெற்றது என்னுடைய தாய் தந்தையராக இருந்தாலும் என்னை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர் அன்பு தலைவர் கேப்டன் அவர்கள். அவருடைய இயக்கத்தில் தொடர்ந்து பயணிப்பேன். உயிர் மூச்சு உள்ளவரை அவருடைய தொண்டனாக இருப்பேன், இருப்பேன், இருப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன்.
தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து பெரியார் பல்கலைக்கழகம் நடத்தும் படிப்புகளுக்கு அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதற்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் இம்மர்சிவ் டெக்னாலஜி என்ற பிரிவில் பிடெக் மற்றும் பிஎஸ்சி ஆகிய புதிய படிப்புகள் தனியார் நிறுவனத்துடன் இணைந்து தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு அதிகாரமில்லாத பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப பாடங்களை நடத்துவது மாணவர்களின் எதிர்காலத்தை பாழாக்கும் செயல் என்றும் கண்டித்துள்ளார். தொழில் நிறுவனங்களுடன் இணைந்து பெரியார் பல்கலைக்கழகம் இந்த படிப்புகளை நடத்துவது சட்டவிரோதம் மட்டுமின்றி சமூக அநீதி என்று விமர்சித்துள்ள அன்புமணி, மாணவர்களிடமிருந்து லட்சக்கணக்கில் பணம் வசூலிப்பது அவர்களை சுரண்டும் செயல் என்று குற்றம் சாட்டியுள்ளார். ஒருபுறம் பல்கலைக்கழக துணைவேந்தர் மீது விதிமீறல் வழக்கு, ஊழல் வழக்கு என தொடர்ந்து விசாரணை நடத்தி வரும் தமிழக
கத்தரி வெயில் தொடங்கினாலும் கடந்த ஆண்டை விட நடப்பு மே மாதத்தில் வெயிலின் தாக்கம் குறைவாகவே இருக்கும் என தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் கணித்துள்ளார். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் கடுமையாக இருந்தாலும் ஆங்காங்கே கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் அடுத்த ஒரு வாரத்திற்கு கனமழை காரணமாக உள் மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் குறைவாகவே இருக்கும் என தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் கணித்துள்ளார். மேலும் வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி, கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி, திண்டுக்கல், திருப்பூரில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
ஸோ இந்த மழை வந்து தொடர்ந்து நமக்கு பெய்ய பெய்ய நமக்கு வெப்பத்தோட தாக்கமும் அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு இருக்காது. ஸோ போன கடந்த ஆண்டு நீங்க பார்க்கும்போது ஏப்ரல் மாதத்திலேயே நம்ம கரூர்லாம் கரூர் ஈரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு டிகிரி எல்லாம் போனதை பார்த்தோம். இந்த ஆண்டு நமக்கு நாற்பத்தி ஒன்னே இன்னும் எந்த எந்த இடங்களும் போகவில்லை. ஸோ சராசரி முப்பத்தெட்டுல இருந்து நாற்பதுக்குள்ளேயே அதே டிகிரியில இருக்கிறத பாக்குறோம். தொடர்ந்து வருகின்ற நாட்கள்ல அதே மாதிரி தான் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆர் சற்று குறைந்து கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடலோர பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து பொதுவா மழை இருக்காது. கடல்ல இருந்து மேகங்கள் வந்தாதான் நமக்கு வந்து ஏதாவது மழை இருக்கிறதுக்காக பாக்குறோம். ஸோ உள் மாவட்டங்களில் தொடர்ந்து மழை இருக்கும். வெயிலோட தாக்கம் வந்து நமக்கு இது மாதிரி சராசரியை ஒட்டியே இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
கடலோர மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு குறைவு என்றும் அவர் கூறினார்.
திருவாரூர் மாவட்டத்தில் சூறாவளி காற்றுடன் பெய்த மழையால் ஆயிரம் ஏக்கர் பருத்தி பயிர்கள் வேரோடு சாய்ந்ததால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். திருவாரூர் மாவட்டத்தில் நடப்பாண்டில் முப்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பருத்தி சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக கமலாபுரம், பூந்தாலங்குடி, மேலமணலி, ராமானுஜமணலி, ஓகை பேரையூர், கோம்பூர், சித்தனங்குடி, வேலுகுடி, கூத்தாநல்லூர், பூதமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் மூன்றாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பருத்தி பயிரிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே இரண்டு முறை மழையினால் பருத்தி பயிர்கள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது முறையாக விவசாயிகள் பருத்தி விதையிட்டு இன்ஜின் மூலம் தண்ணீர் இறைத்து காப்பாற்றி வந்தனர். தற்போது பருத்தி பயிர்கள் பூ பூத்து காய் வைக்கும் பருவத்தில் உள்ளன. இந்நிலையில் வெள்ளிக்கிழமை திடீரென சூறாவளி காற்றுடன் பெய்த மழை காரணமாக பருத்தி செடிகள் முற்றிலுமாக சாய்ந்து சேதமடைந்துள்ளன.
எல்லாம் சூறாவளி காற்று வந்து அடிச்சு விட்டு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க, வேலை பந்தலில் இப்போ நிவாரணம் தரேன்னாங்க, ஒன்றும் நிவாரணம் கொடுக்கவில்லை. உடனடியாக அதிகாரிகள் வந்து இந்த வேளாண்மைத்துறையிலேருந்து இந்த பங்கு வந்து பார்க்கணும்.
ஏக்கருக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் செலவு செய்துள்ள நிலையில் தற்போது பருத்தி பயிர்கள் வேரோடு சாய்ந்துள்ளது மிகப்பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து பெரியார் பல்கலைக்கழகம் நடத்தும் படிப்புகளுக்கு அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதற்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் இம்மர்சிவ் டெக்னாலஜி என்ற பிரிவில் பிடெக் மற்றும் பிஎஸ்சி ஆகிய புதிய படிப்புகள் தனியார் நிறுவனத்துடன் இணைந்து தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு அதிகாரமில்லாத பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப பாடங்களை நடத்துவது மாணவர்களின் எதிர்காலத்தை பாழாக்கும் செயல் என்றும் கண்டித்துள்ளார். தொழில் நிறுவனங்களுடன் இணைந்து பெரியார் பல்கலைக்கழகம் இந்த படிப்புகளை நடத்துவது சட்டவிரோதம் மட்டுமின்றி சமூக அநீதி என்று விமர்சித்துள்ள அன்புமணி, மாணவர்களிடமிருந்து லட்சக்கணக்கில் பணம் வசூலிப்பது அவர்களை சுரண்டும் செயல் என்று குற்றம் சாட்டியுள்ளார். ஒருபுறம் பல்கலைக்கழக துணைவேந்தர் மீது விதிமீறல் வழக்கு, ஊழல் வழக்கு என தொடர்ந்து விசாரணை நடத்தி வரும் தமிழக அரசு இன்னொரு புறம் இத்தகைய சட்டவிரோத செயல்களை எவ்வாறு அனுமதிக்கிறது என கேள்வி எழுப்பியுள்ள அவர், தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து பெரியார் பல்கலைக்கழகம் அதிக கட்டணத்தில் பட்டப்படிப்புகளை நடத்துவதை தடை செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
நாகை மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்திய சம்பவம் மீனவர்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை டாடா நகரைச் சேர்ந்த மீனவர்கள் ஐந்து பேர் ஒரே படகில் கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றுள்ளனர். கோடியக்கரை அருகே அவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இரண்டு ஃபைபர் படகுகளில் வந்த கடற்கொள்ளையர்கள் கத்தி, இரும்பு ராடு உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் அவர்களை தாக்கியுள்ளனர். இதைத் தொடர்ந்து அவர்களிடமிருந்து இரண்டு செல்போன்கள், வாக்கி டாக்கி, ஜிபிஎஸ் கருவி உள்ளிட்ட பொருட்களை பறித்துக் கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இந்நிலையில் கரை திரும்பிய மீனவர்கள் நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மூன்று பேருக்கு பலத்த காயத்துடன் தையல் போடப்பட்ட நிலையில் இருவருக்கு உள்காயம் ஏற்பட்டுள்ளது.
அருவா, கம்பி, த மண்டம் எல்லாம் போட்டு ஆள் மேலே மாட்டி இழுத்து ஆளெல்லாம் இழுத்து தள்ள போட்டாங்க. போட்டில் ஒரு பொருள் கூட வைக்கல, ஒரு குண்டூசி பொருள் கூட வைக்கல, ஒரு பேர் பாஸ் சாமான் எதுவுமே வைக்கல, எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டான்.
மீனவர்கள் மீது கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்திய சம்பவம் மீனவ கிராம மக்கள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
Tirunelveli இருட்டு கடைக்கு உரிமை கொண்டாடிய மூன்றாவது நபரான பிரேமானந்த் சிங்குக்கும் கடைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என கவிதா மற்றும் நயன்சிங் மறுப்பு தெரிவித்துள்ளனர். நெல்லையில் பிரபல அல்வா விற்பனையகமான இருட்டு கடைக்கு கவிதா மற்றும் அவரது சகோதரர் நயன்சிங் போட்டி போட்டுக் கொண்டிருந்த நிலையில் கடந்த ஒன்றாம் தேதி கடை தனக்கே சொந்தம் என அதன் நிறுவனரின் எள்ளு பேரனான பிரேமானந்த் சிங் நாளிதழில் பொது அறிவிப்பு வெளியிட்டார். இதற்கு மறுப்பு தெரிவித்து நாளிதழில் அறிவிப்பு வெளியிட்டுள்ள நயன்சிங், இருட்டுக்கடையை நீண்ட நாட்கள் நிர்வகித்து வந்த கிருஷ்ணா சிங்கிற்கும் அவரது அண்ணன் பேரனான பிரேமானந்த் சிங்கிற்கும் தற்போதைய நிலையில் கடையுடன் எவ்வித சம்பந்தமும் இல்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் கடையின் மேலாளராக பணியாற்றிய ஹரிசிங்குடன் இணைந்து பிரேமானந்த் சிங் தொடர்ந்த உரிமையியல் வழக்கு திருநெல்வேலி முதன்மை நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டதாக நயன்சிங் விளக்கம் அளித்துள்ளார். பிரேமானந்த் சிங்கிற்கும் இருட்டு கடைக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என நீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையில் அதனை மறைத்து அவர் பொது அறிவிப்பு வெளியிட்டு இருப்பதாக நயன்சிங் குற்றம் சாட்டியுள்ளார். உறவுமுறை அடிப்படையில் மட்டுமே அவர் உரிமை கோருவதாக கூறியுள்ள நயன்சிங், இருட்டுக்கடை வியாபாரம் தொடர்பாக யாரும் பிரேமானந்த் சிங்கை தொடர்பு கொள்ள வேண்டாம் என நயன்சிங் வலியுறுத்தியுள்ளார். இதேபோன்று பிரேமானந்த் சிங் உரிமை கோருவதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள கடையை நிர்வகித்து வருபவரும் நயன்சிங்கின் சகோதரியுமான கவிதா, பணம் பறிக்கும் நோக்கில் பிரேமானந்த் செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
சிங்கம்புணரி அருகே நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் கிராம மக்கள் ஆர்வமாக பங்கேற்று மீன்பிடித்த காட்சிகள்தான் இவை. சிவகங்கை மாவட்டம் வேங்கைப்பட்டி கிராமத்தில் நல்ல மழை வேண்டியும் விவசாயம் செழிக்க வேண்டியும் வெட்டுக்கண்மாயில் பாரம்பரிய மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. இதில் கோவில்பட்டி, ஐநூற்றிப்பட்டி, பிரான்மலை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான கிராம மக்கள் பங்கேற்றனர். ஊத்தா, கூடை, கச்சா, கொசுவலை, அரிவலை உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்களுடன் தயாராக இருந்த கிராம மக்கள் அனுமதி கிடைத்ததும் துள்ளி குதித்து கண்மாயில் இறங்கி ஆர்வமாக மீன்பிடித்தனர்.
நிறைவாக விரா, கெண்டை, கெளுத்தி உள்ளிட்ட நாட்டு வகை மீன்கள் கிடைத்ததால் கிராம மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். கோத்தகிரி நேரு பூங்காவில் பதிமூன்றாவது காய்கறி கண்காட்சி களை கட்டியுள்ளது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் கோடை விழாவின் முதல் கண்காட்சியாக காய்கறி கண்காட்சி தொடங்கியுள்ளது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சிக்காக சுமார் இரண்டரை டன் காய்கறிகளை கொண்டு சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பல்வேறு உருவங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. முருங்கைக்காய் தோகை கொண்ட மயில், பச்சை மிளகாய், கோவைக்காய் கொண்டு வடிவமைக்கப்பட்ட தலையாட்டி பொம்மை, கத்தரிக்காய்களால் ஆன ஜல்லிக்கட்டு காளை, மஞ்சள் பூசணி புலி, முள்ளங்கியால் ஆன பாண்டா கரடி உள்ளிட்டவை பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளன. ஜோடி கிளி, மரகதப்புறா, வண்ணத்துப்பூச்சி உள்ளிட்ட உருவங்களும் கண்களுக்கு விருந்தளித்தன.
மதுரையில் பணி நேரத்தின் போது நடிகரும் தவெக தலைவருமான விஜயை பார்க்க விமான நிலையம் சென்ற காவலர் கதிரவன் மார்க்ஸ் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். மதுரை தெப்பக்குளம் குற்றப்பிரிவு காவலராக பணியாற்றி வரும் கதிரவன் மார்க்ஸ் விளக்கத்தூண் காவல் நிலையத்தில் மாற்றுப் பணியில் இருந்தார். சித்திரை திருவிழாவை ஒட்டி மதுரை மீனாட்சியம்மன் கோயில் பகுதியில் அவருக்கு நேற்று முன்தினம் பாதுகாப்பு பணி ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தவெக தலைவரும் நடிகருமான விஜய் சினிமா படப்பிடிப்பிற்கு கொடைக்கானல் செல்வதற்கு சென்னையில் இருந்து மதுரை சென்றார். அப்போது மீனாட்சியம்மன் கோயிலில் பணியில் இருந்த கதிரவன் மார்க்ஸ் அவசர வேலையாக செல்வதாக கூறி அனுமதி கேட்டுவிட்டு சீருடை அணியாமல் கட்சி கொடியுடன் விமான நிலையம் சென்று விஜய் வரவேற்றுள்ளார். இது தொடர்பான வீடியோ காவல் ஆணையர் லோகநாதனின் பார்வைக்கு சென்ற நிலையில் காவலர் கதிரவன் மார்க்ஸ் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். பிரதமர் மோடி அனுமதித்தால் பாகிஸ்தானுக்கு எதிராக போருக்கு செல்ல தயாராக இருப்பதாக கர்நாடக மாநில சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் ஜமீர் அகமது கான் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்கொலை படையாக மாறி தாக்குதல் நடத்துவேன் என்றும் பகிரங்கமாக எச்சரித்தார்.
ನಮಗೂ ಪಾಕಿಸ್ತಾನಿಗೆ ಯಾವ ಸಂಬಂಧನೂ ಇಲ್ಲ. ಯುದ್ಧ ಮಾಡ್ಬೇಕಂದ್ರೆ ರೆಡಿ. ಅದಕ್ಕೆ ನನಗೆ ಆಸ್ ಎ ಮಂತ್ರಿಯಾಗಿ ನಾನು ಕಳಿಸ್ತಾರಂದ್ರೆ ಹೇಳಿ ನಾನು ಹೋಗಲ್ ಸಿದ್ಧ, ನಾನೇ ಹೋಗ್ತೀನಿ ಅಲ್ಲಿ ಯುದ್ಧ ಮಾಡಬೇಕು ದೇಶಕ್ಕೋಸ್ಕರ. ನಡೀರಿ ಹೋಗ್ಬಿಡುವ, ನಾನು ಹೋಗ್ತೀನಿ ರೀ. ಬೇಕಾದ್ರೆ ಸುಸೈಡ್ ಸುಸೈಡ್ ಬ್ಯಾಂಕ್ ಹಾಕ್ತೀನಿ ನಾನು. ಓಪನ್ ನಾನು ಹೇಳ್ತಲ್ಲ, ಕೇಳಿಲಿ, ನಾನು ತಮಾಷೆ ತಮಾಷೆಗೆ ನಾನು ಜೋಶಲ್ಲಿ ಹೇಳ್ತಾ ಇಲ್ಲ. ಈ ದೇಶಕ್ಕೋಸ್ಕರ ನನ್ನ ಗತಿ ಇದ್ರೆ ಸುಸೈಡ್ ಬ್ಯಾಂಕ್ ನರೇಂದ್ರ ಮೋದಿ ಅವರು ಅಮಿತ್ ಶಾ.
நாம் அனைவானி என்றும் பாகிஸ்தான் நமது எதிரி நாடு என்றும் அமைச்சர் ஜமீர் அகமது கான் தெரிவித்தார்.
கேரள மாநிலம் கோழிக்கோடு அரசு மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் நோயாளிகள் நான்கு பேர் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோழிக்கோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வெள்ளிக்கிழமை இரவு ஏழு நாற்பது மணி அளவில் யூ பி எஸ் பொருத்தப்பட்டிருந்த அறைக்குள் திடீரென்று மின்கசிவு ஏற்பட்டுள்ளது. இந்த மின்கசிவால் வெடிச்சத்தத்துடன் பயங்கர புகைமூட்டம் கிளம்பியது. இதைத் தொடர்ந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளிகள் அனைவரும் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் மூன்று மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். எனினும் புகைமூட்டத்தால் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நாற்பத்தி நான்கு வயதான நசீரா உட்பட நான்கு பேர் உயிரிழந்தனர். இந்த தீ விபத்து குறித்து உடனடியாக விசாரணையை தொடங்கும்படி அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் உத்தரவிட்டுள்ளார்.